Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசை. என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எல்லோருமே ஒரு அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கின்றார்கள். அது தேவையே இல்லை. காரணம் என்னன்னா, நல்ல தசாபுக்தி, இறையருள், குருவருள் நமக்கு அமையுமானால், நமது மனமும் உடலும் சரியான பாதையை நோக்கி நகருமானால், தர்ம வழியில் நடக்குமானால் சனி பகவானுடைய எந்த பாதிப்புகளும் நம்மை நெருங்குவதில்லை. இந்த சனி பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த 2025 நடைபெறுகின்ற அந்த மூன்று பயிற்சியோடு சேர்த்து தான் நான் சனி பயிற்சியுடைய பலாபலங்களை சொல்ல போகின்றேன். அப்படி பார்த்தோம்னா 2025 நடைபெறுகின்ற சனி பயிற்சி, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடியவர். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய பயிற்சி உற்று நோக்கப்படுகின்றது. பலம் வாய்ந்த கிரகம் என்று சொன்னாலும் கூட, பலம் வாய்ந்த கிரகம் என்று பார்த்தால் கூட குரு பகவானும் ராகு கேதுவும் சனி பகவானையும் தான். இந்த கிரகங்களுடைய பயிற்சி கிரகங்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களை ஆகிய நமக்கும் கூட சில மாற்றங்களை தரும். அந்த வகையில பார்க்கும் பொழுது அச்சம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி எதிர்பார்த்தா சனி பயிற்சி தான். என்னுடைய ஜோதிட அனுபவத்துல, பிரசன்ன ஜோதிட அனுபவத்துல பயமோ அச்சமோ துளியும் தேவையில்லை சனி பகவானை பொறுத்தவரை. நாம் செய்த கர்மாவுக்கேற்ற பலனை தரக்கூடிய கர்மகாரகன் மட்டுமல்ல, ஆயுள்காரகனும் இவனேதான். அந்த வகையில பார்க்கும் பொழுது நீதி தேவன் என்றே நான் இவனை சொல்லுவேன். அதாவது ஒரு மனிதன் தான் செய்கின்ற வினைக்கேற்ற விளைவை சரியான நேரத்துல சரியான தருணத்தை தரக்கூடியவன் சனி பகவான். அந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கும்பத்தில் இருந்து அவரை மீனத்திற்கு பயிற்சியாகின்றார். 29/3/2025 திருக்கணித பிரகாரம். இந்த சனி பகவானுடைய பயிற்சியானது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4 அனுஷம் கேட்டை. இந்த சனி பயிற்சி எவ்வாறு இருக்கும்? அதுக்கு முன் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அதாவது இது ஒரு பொது பலன், ஒரு பொதுவான ஒரு பலன். நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் தொடருமானால் நம்முடைய வாழ்க்கையில நவ கிரகங்களுடைய பயிற்சியை பற்றி கவலையே பட வேண்டாம். தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்க கூட நல்லா இருக்காங்களே, நான் 24 மணி நேரம் கடவுளையே நம்புறேன், நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுறேன்னா அப்படியெல்லாம் இப்ப வேணா அவங்க நம்பாம இருக்கலாம். ஏற்கனவே அவர்கள் நம்பியதனுடைய பலன் தானங்க. இப்போ நாம் நம்பிக்கை இழந்தால் நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிலரெல்லாம் தன்னுடைய துன்பத்தையும் துயரத்தையும் சொல்லுவதில்லை. அந்த வகையில் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டு சனி பெயர்ச்சி விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி. எவ்வளவு வேதனை, எவ்வளவு துன்பம், எத்தனை துயரம், எத்தனை ஏமாற்றம், எத்தனை துரோகம்.
ஜான் ஏறினா முடம் சறுக்குச்சுங்க. தொழிலில், வாழ்க்கையில் பிரிவு என்ற வார்த்தையை இவர்கள் தான் சந்தித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று இறையருளோ குருவருளோ குலதெய்வ வழிபாடோ அவர்களை கரை சேர்த்து விட்டது. இதோ கண்ணுக்கு முன் கலங்கரை விளக்கம் தெரிவது போல விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விசாக 4 அனுஷம் கேட்டை. இப்ப இந்த சனி பெயர்ச்சி அவர்களுக்கு எவ்வாறு இருக்கு என்று பார்த்தால், விருச்சிகை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனி, ஐந்தாம் இடத்துடைய சனி. ஐந்தாம் இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானங்க. அந்த இடத்துக்கு சனி பகவான் வரும்பொழுது எப்படி இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இதுவரை உங்க வாழ்க்கையில சனி பகவானால் எந்த விதமான நற்பலனையும் பெற முடியாவிட்டாலும் கூட இவன் சனி பகவானை பத்தி முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, விருச்சிக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்க. என்னுடைய அதாவது ஒரு ஜோதிட அனுபவம், ஆயிரம் தான் வலியும் வேதனை இருந்தாலும் கூட நான் என்னை சந்திக்கின்றவருடைய அந்த நிலையை பார்க்கும் பொழுது, பிரசன்னத்துல பார்க்கும் பொழுது கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சக்தி துணை இருப்பதை நான் பார்க்கின்றேன். அந்த வகையில விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இவன் நினைத்தால் ஒரு மனிதனை உயர்ந்து உன்னதமான நிலையை உட்கார வைப்பவன் யாருன்னா சரிதான். செய்கின்ற கர்மாவுக்கேற்ற பலனை தந்து அவர்களை இல்லாமல் செய்து விடுவதும் சரிதான். ஆண்டி முதல் அரசன் வரை, ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் கூட சில நேரங்கள்ல சில விளைவுகளை தந்து விடக்கூடியவன் சனி. ஏன்னா அவனே தெய்வாம்சம் பொருந்தியவன் தானே. அந்த வகையில இந்த சனி பகவான் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாஷ்டம சனியிலிருந்து பஞ்சம சனியாக வந்திருக்கின்றார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்திருக்காருங்க. கவலையே பட வேண்டாம். தொட்டது துலங்கும். தடைபட்டு போன பிரச்சனைக்குரிய எதுவாக இருந்தாலும் தடை நீங்கி பிரச்சனை நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு தருணம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெறுகின்ற ஒரு தருணம். அதே நேரத்தில் ஒரு கிரகத்துடைய பயிற்சியை முழுமையான நற்பலனையோ கெடுபலனையோ தந்து விடாது. மற்ற கிரகங்களை பார்ப்போமானால் இந்த சனி பயிற்சிக்கு முன் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி விடுகின்றார், செவ்வாயும் வக்ர நிவர்த்தியாகின்றார். ஆக ஒன்றுக்கு இரண்டு கிரகங்கள் துணை இருப்பதனால தொட்டது துலங்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். நல்ல செய்திகள் நாலா பக்கத்திலிருந்து வர ஆரம்பிக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் குரு சுப நிகழ்ச்சிகளை நடத்தி தருவார். குடும்பத்தை தடைபட்டு போன திருமணம் போன்ற ஒரு நல்ல நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி தருவார். இதுவரை உங்களை பாராமுகமாக இருந்த பகைவர்கள் கூட உங்களை நெருங்கி வருவார்கள். நல்லது கெட்டது புரிந்து விடாமல் போராடிய உங்க வாழ்க்கையில அற்புதமான ஒரு தருணம் இந்த தருணம். அரசு துறையில் வேலைக்கு முயற்சி பண்றவர்களாம் அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். சில நல்ல மாற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. முயற்சிகள் வெற்றி அடையும், நின்ற வேலைகள் தொட்டது துலங்கும். அதே நேரத்தில் தொழில வெற்றி நடைபெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பமும் இந்த சனி பயிற்சியில தான். புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். கடைசி நேரத்துல காரியங்கள் கைகூடிவிடும். குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டால் அவருடைய பார்வையும் பதிவதனால நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு காலமும் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் எளிதில் எதையும் புரிந்து கொள்வீர்கள். அப்படிப்பட்ட காலத்துல அரசு துறையில ஒரு அருமையான ஒரு வேலை வாய்ப்பு, அரசு துறையின் மூலமாக ஒரு ஆதாயம் பெறக்கூடிய சந்தர்ப்பம், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சந்தர்ப்பம், நல்லது பெற்றதை புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம், வெளிநாடு யோகம், வெளிநாட்டில் சென்று மனதுக்கு பிடித்த வேலை கிடைக்காமல் கலங்கியவர்களுக்கெல்லாம் அதிலிருந்து ஒரு நிம்மதி கிடைக்கிற ஒரு சந்தர்ப்பம். காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ அந்த திருமணங்கள் நல்ல முறையில் நடப்பதற்கான அருமையான ஒரு வாய்ப்புங்க. சிந்திய கண்ணீருக்கு பலன் தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி பெயர்ச்சி. அதே நேரத்துல ராகுவும் கேதுவும் மனதை தவறான பாதையை நோக்கி, அதீத ஆசையின் காரணமாக தவறான நிலையை நோக்கி நகர்த்துகின்ற சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. அந்தரங்க விஷயத்திலேயே ரகசியங்களையும் யாரையும் எளிதில் நம்பி பகிர்ந்து விட வேண்டாம். யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். ஆத்துல போட்டாலும் அளந்து போடு என்பதை போல முடிந்தவரை ஒரு சிக்கனமா இருக்க முயற்சி பண்ணுங்க. குறிப்பா உடல் சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. மதில் மேல் புடையா இருந்த ஒரு வாழ்க்கை தெளிவான முடிவை நோக்கி நகர்கின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, அருமையான ஒரு வாய்ப்பு என்றுதான் சொல்லுவேன். அதை தக்க வைத்துக் கொள்வது நம் கையில் தான் இருக்கின்றது. விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசம சனியிலிருந்து விடுபட்டு இப்போ பஞ்சம சனிக்கு வந்திருப்பதனால முடிந்தவரை இறை வழிபாடு, ஆலய தரிசனம், ஆலயம் கட்டுவதற்கான ஒரு உதவி செய்யுங்கள். சாட்சிக்காரனை விட சண்டைக்காரன் சிறப்பு என்பதை போல திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயத்தை பற்றி நான் அடிக்கடி சொல்றேன். ஏன்னா அனுபவம் தாங்க. எத்தனையோ பேர் கலங்கி இருக்கின்ற பொழுதெல்லாம் இந்த குறிப்பா விருச்சிக ராசிக்காரங்க இந்த காலகட்ட அர்த்தாசிரம சனி இருந்து இப்ப பஞ்சம சனிக்கு வந்திருக்கீங்க, அதுவும் பூர்வ புண்ணியத்துல வந்திருக்கீங்க. அப்போ அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையினாலே நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வீர்களானால் அற்புதமான முழு பலனை பெறுவதோடு சனி பகவானால் உயர்ந்து உன்னதமான ஒரு நிலையில் இருக்கக்கூடிய அருமையான ஒரு தருணம் இந்த காலகட்டம் விருச்சிக ராசி.